மகாசிவராத்திரி அன்று ஈசனுக்கு இந்த 4 பொருளை வாங்கி தாருங்கள், பல கோடி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த 4 பொருட்கள் என்னென்ன, இதை வாங்கி தருவதினால் நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவா பார்க்கலாம். இப்ப பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி என்னைக்கு வருது அப்படின்னா 9/3/2024 நாள் வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு மகா சிவராத்திரி வருகிறது. மகா சிவராத்திரி அன்றே இந்த வருடம் நம்மளுக்கு பிரதோஷமும் எல்லாம் நம்மளுக்கு கூடி வரக்கூடிய காரணத்தினால சின்ன சின்ன சிவ ஆலயங்கள்ல கூட மகா சிவராத்திரி அன்று 4 கால பூஜைகள் நடைபெறும். யார் ஒருவர் மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு 4 கால பூஜைகள் செய்து அவரை வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் என்ன கேட்டாலும் ஈசன் தருவார். இப்ப மனிதர்கள் மட்டும் இந்த மகா சிவராத்திரி அன்று இந்த பூஜைகள் செய்து வழிபாடு செய்கிறார்களா அப்படின்னு கேட்டா, அன்றைய தினம் மகா சிவராத்திரி அன்று மனிதர்கள், தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், சித்தர்கள் அப்படின்னு அனைவருமே சிவபெருமானை நோக்கி 4 கால பூஜைகளை செய்வாங்க. அவ்வளவு விசேஷமான நாள்ல நாம ஈசனுக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பதன் மூலமாக நம்மளுக்கு பல கோடி நன்மைகள் ஏற்படும். இப்போ முதல் கால பூஜையில நிறைய வாங்கி கொடுத்துருவாங்க. ஆனா இந்த மூன்றாம் கால பூஜை, நான்காம் கால பூஜை, இரண்டாம் கால பூஜைகளுக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள் கம்மியாகத்தான் இருக்கும். நீங்க முடிந்த வரைக்கும் 4 கால பூஜைக்கும் தேவையான அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்கள். உங்கள் வசதிக்கேற்ப எவ்வளவு வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க வாங்கி தரலாம். ஆனா அதிலேயும் சூட்சமமான சில பொருட்கள் வாங்கி கொடுப்பதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு நன்மைகளை ஏற்படுத்தும். அந்த சூட்சமமான ஒரு 4 பொருட்கள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இப்ப அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத ஒன்னொன்னா நம்ம பார்க்கலாம். முதல் கால பூஜைக்கு வெண் தாமரை, வில்வ இலை, இது இரண்டையும் நம்ம வாங்கி சிவபெருமானுக்கு தருவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஒரு சில கோவில்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்மளவே வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்யவும் அனுமதிக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்க உங்களால உங்க கையால செய்ய முடியும் அப்படின்னா தாராளமாக நீங்க செய்யலாம். இல்லைன்னா குருக்கள் கிட்ட கொடுத்து அவர்கள் கையால நீங்க அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. கூடுமான வரைக்கும் வெண் தாமரையும், வெள்ளை நிற தாமரை இருக்குது இல்லைங்களா, அதுதான், அதுவும் கொஞ்சமாக வில்வ இலையையும் நீங்க வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது மிகவுமே சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி இந்த சிவன் ஆலயங்கள்ல மகாசிவராத்திரி அன்று 4 கால பூஜைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. ஒரு சில கோவில்கள் பராமரிப்பு இல்லாமல், தீபம் ஏற்றுவதற்கு கூட எண்ணெய்கள் இல்லாமல் நிறைய ஆலயங்கள் இருக்கும். அப்படி உங்க ஊரில் இருந்தது அப்படின்னா அந்த ஆலயங்களுக்கு நீங்க எண்ணெய், திரி, தீப்பெட்டி, அபிஷேகத்திற்குண்டான பொருட்கள்லாம் வாங்கி தருவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. மங்கி கிடக்கும் சிவ ஆலயங்கள்ல நம்மளால் ஒளி ஏறுது அப்படின்னா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த மாதிரி பராமரிப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்கள் ஏராளமாக இருக்கிறது. அதை நீங்க உங்களுக்கு தெரிந்திருந்தால் அந்த ஆலயங்களை நீங்க அன்றைய நாள் ஒரு நாளாவது அந்த சிவ ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சரி, இப்போ நாம பார்க்கக்கூடியது இரண்டாவதாக நாம என்ன பொருட்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாமிர்தம். இரண்டாவது கால பூஜைக்கு நீங்க பஞ்சாமிர்தம் வாங்கி கொடுப்பதுங்கிறது சிறப்பு. பஞ்சாமிர்தம் செய்து உங்களால் கொடுக்க முடிந்தால் கொடுங்க, இல்லைன்னா பஞ்சாமிர்தத்திற்கு தேவையான பொருட்களை நீங்க வாங்கி கொடுங்க. ரொம்ப விசேஷம் நம்மளுக்கு இந்த பஞ்சாமிர்தம் நம்ம வாங்கி கொடுப்பது. மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா சந்தனம், பச்சை கற்பூரம். குளுமையான அந்த சந்தன அபிஷேகத்தை பார்க்க பார்க்க நம்மளுக்கு கண்கள் அப்படியே ஒரு மாதிரி நீரோட்டமாகவே இருக்கும். அவ்வளவு பார்க்கறதுக்கு அற்புதமா மங்களகரமா இருக்கக்கூடிய இந்த சந்தனத்தையும் பச்சை கற்பூரத்தையும் நீங்க வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது மிகவுமே சிறப்பு வாய்ந்தது. நான்காவதாக நீங்க வாங்கி கொடுக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால், திருநீர், இது மாதிரி நீங்க நான்காவது கால பூஜைகளுக்கு வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா நான்காம் கால பூஜை 5 மணிக்கு அபிஷேகத்தை ஆரம்பித்து விடுவார்கள். அப்பொழுது பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் திறந்திருக்காது.
நீங்க வாங்கி வைத்து அந்த நேரத்தில் நீங்க பால் அபிஷேகத்திற்கு கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா பால் வந்து முதல் கால பூஜைக்கு, இரண்டாம் கால பூஜைகளுக்கெல்லாம் நிறைய பேர் வாங்கி கொடுத்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அவங்க அபிஷேகம் பண்ணுவாங்க. ஆனால் அந்த நான்காம் கால பூஜைக்கு ரொம்ப கம்மியாக தான் பால் இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் இந்த பாலை வாங்கி அபிஷேகத்திற்கு கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த மாதிரி நீங்கள் நிறைய பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். இளநீர் வாங்கி கொடுக்கலாம், திருமஞ்சள் வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரி உங்களால் என்ன முடியுமோ அந்த அபிஷேகத்திற்குண்டான பொருட்களை வாங்கி கொடுங்கள். இந்த 4 பொருட்கள் முக்கியமாக நீங்க அன்றைய தினம் வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்தது. சிவபெருமானினுடைய பரிபூரண அருள் நம்மளுக்கு கிடைக்கும். இதற்கு மேலே எங்களால் அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியும், அந்த அளவுக்கு உங்களுக்கு வசதி இருக்குதுன்னா பன்னீர் வாங்கி கொடுக்கலாம், இளநீர் வாங்கி கொடுக்கலாம், மாலைகள் வாங்கி சாற்றலாம், வெண்ணெய் நந்திக்கு வெண்ணெய் வாங்கி சாற்றலாம். இது மாதிரி உங்களால் என்னென்ன முடியுமோ அந்த சிவன் ஆலயங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய குருக்கள் கிட்ட கேட்டீங்கன்னா அவர் என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத சொல்லுவார். உங்களால் என்னென்ன வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த பொருட்களை உங்கள் வசதிகளுக்கு ஏற்ப நீங்க வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்தது. இவ்வாறு மகா சிவராத்திரி அன்று நீங்க வாங்கி கொடுங்கள். கண்டிப்பாக சிவபெருமானின் பரிபூரண அருள் கிடைக்கும். நீங்க என்ன வேண்டுகிறீர்களோ அதை கண்டிப்பாக நிச்சயமாக ஈசன் தருவார். ஏன்னா இத மனிதர்கள் மட்டும் இந்த மகா சிவராத்திரி அன்று கண் விழித்து பூஜை செய்வதில்லை. தேவாதி தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் சித்தர்களும் அவரவர்கள் பூஜை செய்து அவர்கள் வாழ்க்கைக்கு அவர்களுக்கு தேவையான வரத்தை பெற்றுக்கொண்ட நாள் தான் இந்த மகா சிவராத்திரி. அன்றைய நாள் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த நாள். அந்த நாளில் தவறாமல் நாமளும் சிவபெருமானை நினைத்து பூஜை செய்து அவருக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பதன் மூலமாக அவரினுடைய அருள் வந்து நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.